Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. மூல நோய் பிரச்சனையை சரி செய்ய, மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வலி, உதிரப்போக்கு எல்லாத்தையுமே சரி செய்கிறதுக்கு இந்த கிழங்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன கிழங்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா காராக்கரணை, சேனக்கிழங்கு, கருணக்கிழங்குன்னு பல ஊர்லேயும் பல விதமான பேர்களில் இந்த கிழங்கு இருக்கும். ஸோ எங்கள் ஊரில் வந்து இதை சேனக்கிழங்குன்னு தான் சொல்லுவோம். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரை வந்து இதை வச்சு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ கைகளில் இது வந்து அரிப்பு ஏற்படுத்தாமல் இருக்க ஃபஸ்ட்டே வந்து கைகள் ஃபுல்லாக நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்கின்னெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் வேக விட போகிறோம். வேக விடுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து வந்து வேக வைங்க. நீங்கள் நார்மல் தண்ணிக்கு பதிலாக அரிசி கழுவுன தண்ணியில் கூட இதை வேக வைக்கலாம். இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வேகட்டும். ஸோ இந்த மாதிரி வேக வைக்கும்போது அந்த அரிப்பு வந்து இருக்காது நம்மளுக்கு சாப்பிடும்போது. இப்போ இதெல்லாம் வெந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக உப்பு, ஏன்னா ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கும். ஸோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது ரெட் சில்லி பவுடர் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்து அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி இந்த நார்மலாக தான் செஞ்சுருக்கேன், அது எதுவுமே சேர்க்கல. இப்போ பொடியை நறுக்குன கொத்தமல்லி தழை தூவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு புளி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க திக்கான பேஸ்ட்டாக. அந்த தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது வேக வச்சும் அந்த மாதிரி ஒரு அரிப்பு வந்து உங்களுக்கு சாப்பிடும்போது இருக்குது அப்படின்னா புளி தண்ணி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அரிப்பு வந்து சுத்தமாகவே இருக்காது. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வந்து அந்த வேக வச்சுருக்கிற கிழங்கு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். ஸோ தவாவை நல்லா சூடு பண்ணிட்டு அதுக்கு மேலே நல்லா ஆயிலெலாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு எடுங்க. ஸோ அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா பொன் முருவலாக வெந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். புளிப்பு காரத்தோட இந்த சேனக்கிழங்கு வந்து இருக்குது, ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூல நோய் பிரச்சனை உள்ளவங்க வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை அந்த கிழங்கு சாப்பிடும்போது அந்த ப்ராப்ளம் வந்து நல்லாவே க்யூர் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வலி, உதிரப்போக்கெல்லாம் வந்து சரி செய்யறதுக்கு வந்து இந்த கிழங்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த கிழங்கு வகைகள் எல்லாத்தையும் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.